அகில இலங்கை சாசனாரக்ஷக சபையின் தலைவர் பேராசிரியர் தும்புல்லே சீலகந்த தேரர் உள்ளிட்ட தேரர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். அலரி மாளிகையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. ஞாயிறு பௌர்ணமி தினங்களில் மேலதிக வகுப்புகளை நிறுத்துதல், அறநெறி பாடசாலை பரீட்சைகள் மற்றும் போட்டிகள் நடைபெறும் நாட்களில் பாடசாலை பரீட்சைகளை நடத்தாமல் இருத்தல், அறநெறி பாடசாலைகளில் நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணுதல், அறநெறி பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் கற்பித்தல் கருவிகளை பெற்றுக் கொள்ளுதல், பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை சேர்த்துக் கொள்ளும் போது அறநெறி பாடசாலை பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு விசேட புள்ளிகளை வழங்குதல், அறநெறி பாடசாலை கல்வியை ஒரு முறையான மற்றும் பெறுமதியான கல்வியாக மேலும் விருத்தி செய்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையிலான ஆயர்களையும் பிரதமர் சந்தித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முன்னெடுக்கப்படவுள்ள கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது. கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவவும் பங்கு பற்றியிருந்தார். கடற்றொழில், விவசாயம், மீன்பிடித்துறை உள்ளிட்ட துறைகளில் நிபுணத்துவம் பெற்ற தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் கல்வி மறுசீரமைப்பினை மேற்கொள்ளுமாறு கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை கோரிக்கை விடுத்துள்ளார்.